இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோன்னா, ஏழாவது மாதமான ஜூலை மாதம் பிறந்திருக்குல்ல, இந்த ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு ஜூலை மாதத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆங்கில மாதத்தில் ஏழாவது ஆன மாதம். இந்த மாதத்தில் கிரகநிலைகள் அமைப்பு, கிரக மாற்றங்கள் இதெல்லாம் வைத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அப்படி கணிச்ச தாள்களை இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பரிகாரம், அதிர்ஷ்ட தினம் என்ன, சந்திராஷ்டம தினம் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு அதிர்ஷ்டம் ஆபத்துங்கிறதெல்லாம் சொல்லப்படும். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் யாருன்னா அபிகா சிறுவர் தான். அவர் கணிச்ச கணிப்புகள் எல்லாமே நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அந்த நம்பிக்கைக்கேற்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத பலனை ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு ஏழாவது மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்க மகம், பூரம், உத்திரம் ஒன்றா பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரி கிரகநிலை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விவரங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் சூரிய குரு இருக்கிறாங்க, அயனசயன போகஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு, ராசியில் செவ்வாய் கேது இருக்கிறாங்க, கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கு. இந்த மாதிரி தான் ஆக்சுவலி வளம் வரப்போகுது கிரக நிலைகள். கிரக நிலைகள் இப்படி வளம் வந்தாலும் கிரக மாற்றங்கள்னு இந்த மாதம் நிறையவே இருக்குது. அந்த கிரக மாற்றங்கள் என்னென்னக்குங்கிறத சொல்கிறேன். அந்த கிரக மாற்றங்களுடைய விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு ஜூலையுடைய 2ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி வகரத்தோடு ஆரம்பிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் ஜூலை 3ஆம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்தில் புதன் வகரமானது ஆரம்பிக்க போகுது. அப்புறம் ஜூலையுடைய 17ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருந்து சூரியன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே 17 அன்னைக்கே வந்து ஜூலையில் புதன் பகவானும் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய 26ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதை தொடர்ந்து ஜூலையுடைய 29ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்களும் இருக்குது. இந்த கிரக மாற்றங்களில் சனியும் புதனும் வக்ரத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ வக்ரம் ஆரம்பிக்கிறது, கிரக அமைப்பு இதெல்லாம் வைத்து உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜூலை மாதம் என்ன நடக்குங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த மாதம் வந்து உங்களோட ராசிக்கு ராசிநாதன் சூரியன் அயனசயன போக விரயஸ்தானத்திற்கு மாதம் மத்தியில் வராரு. இந்த மாதிரி வர்றதன் காரணமாக உங்களோட தொழில் நிமித்தமாக இடவிட்டு இடம்பெயரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆக்சுவலி இந்த சூழ்நிலையை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தொழிலில் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. தொழிலில் வெற்றி பெற இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலை உருவாகுவதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதை விட உங்களுடைய தரத்தை விட தீயரோடு சகவாசத்தை குறைக்க வேண்டும். நீங்கள் தரத்தை உயர்த்திக்கிறதுக்காக தீயவருடைய சகவாசம் வைத்து கொண்டீங்கன்னா அது உங்கள் தரத்தை குறைக்க தான் செய்யும். அதனால் உங்கள் தரத்தை கண்டுக்கிறத விட தீயோரோடு சகவாசத்தை குறைச்சிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏனினும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சஞ்சாரத்தால் தெய்வ அனுகூலத்தால் விடுபட்ட முன்னேற்றம் வந்து சேரும். அதனால் தீயோரோடு சகவாசத்தை குறைத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு உறவினர்கள் இருந்தாங்கன்னா உறவினர்கள் வகையில் வீண் மனக்கசப்பு வரலாம். அதனால் உறவினர்கள் வகையில் நிறைய விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வெளியூர் பயணங்கள்லாம் நீங்கள் செல்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அனைத்து பயணங்களையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அதிக உழைப்பின் மூலமே அனைத்து நற்பலன்களையும் பெற முடியும். அதனால் அதிக உழைப்பு போடுவதில் எந்த ஒரு கவலையும் படக்கூடாது. குடும்பத்தில் கூட ஒரு வகையான மகிழ்ச்சியானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுக்கு தேவைகள் வந்து மெயினாக வந்து பூர்த்தியாகும். தேவைகள் பூர்த்தியாகிறதே ஒரு பக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அப்புறம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய முன்னேற்றம் இந்த மாதம் காண்பீங்க.
உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கும். அதுவும் தங்கு தடையின்றி கிடைக்கும். உடன் பணிபுரியவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. ஸோ அதனாலேயே உங்களுக்கான முன்னேற்றமானது உத்தியோகத்தில் கிடைத்தே தீரும். வியாபார ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் அந்த வியாபாரத்தை பற்றி ஆலோசனை செய்யணும். அறிவை பயன்படுத்தினீங்கன்னா ஏற்றம் காணலாம், இல்லைனா நஷ்டத்தை தான் வந்து பார்க்க முடியும். அதனால் அறிவை பயன்படுத்துங்க. இதுதான் வியாபாரக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த மாதம் வேணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைஞர்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஒப்பந்தத்தை பெற்றுக்கிட்டிங்கன்னா புகழ் பாராட்டுங்கிறது ஈஸியாக கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட தொடர்ந்து சிறப்பான நிலையில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். பலருக்கும் வெற்றி நிச்சயம் இருக்குது. ஸோ வெற்றி நிச்சயங்கிறதுனால மாணவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. அப்புறம் பொதுநல சேவர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் காண்பீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் வசதிகள் எதிர்பார்த்த பதவியை அடைய முடியும். அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கும். பெண்கள் உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கணவர் மற்றும் அண்டை அயலாருடைய அன்பு பாசமும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கூட கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான ஏற்ற பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சிம்ம ராசி மகம்ல பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்யணும். போட்டிகள் மறையும். திருமண தொடர்பான காரியங்களில் சாதகமாக பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் வந்து மறையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. ஸோ அதனால் அதற்கேற்ப பேசணும். இது மகம்ல பிறந்த சிம்மராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பூரம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பணவரவு கூடும். மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். திறமையாக செயல்பட்டிங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். அதனால் நிதானமாக இருப்பது நன்மை தரும். வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மை உண்டாகும். ஸோ வேற்றுமொழி பேசுறவங்க கிட்ட நிறைய நட்பு வைத்துக்குங்க. இது பூரம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் புத்தி சாதிரித்தால் எதையும் சமாளிப்பீங்க. வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படலாம். அதை நீங்கள் தயவு செய்து மாற்றிக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல் ஏற்படும். வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறு ஏற்படும். ஸோ பழைய பாக்கிகள் வசூலில் தாமதமான நிலை காணப்படும். ஸோ அந்த நிலையை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி தான் வந்து சரி பண்ணணும். இது உத்தரமில் பிறந்த சிம்மராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா, இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிவன் கோவிலுக்கு சென்று 3 முறை வலம் வரணும். அதை நீங்கள் பண்ணிங்கனாவே ஓரளவு உங்களுக்கு கிரகங்களால் தோஷங்கள் நீங்கும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் ஜூலையில் 16, 17. அதிர்ஷ்ட தினம் இந்த மாதம் ஜூலையில் 4, 5, 6. ஸோ இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து உங்களுக்கான பலன் இதுதான் என்பது முழுமையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.